ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். நம் நம்ம எல்லோரும் கடந்த சில தினங்களாக நம் நவராத்திரியை முன்னிட்டு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அபிராமி அந்தாதியிலிருந்து அம்பாவோட பாடல்களில் அனுபவிச்சு கொண்டு இருக்கோம். அந்த வகையில் சென்ற பதிவில் நம்ம பார்த்த பாடல் பரிபுரச் சீரடின்ற பாடல். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பாடல் நாயகி நான்முகின்ற பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அறுபத்தி ஏழாவது பாடல். அபிராமி அந்தாதியில் இந்த பாடல் ஐம்பதாவது பாடல். ரொம்ப நல்ல பாடல். பாடலை பாடுறேன். நாயகி நான்முகி நாராயணி கைலின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றே ஆயக்கியாதி உடையால் சரண் அரண் நமக்கே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை அர்த்தம் பார்க்கலாம். நாயகி, நாயகின தலைவி, அவங்களுக்கு மேல வேற ஒருத்தர் இல்லை, அதான் நாயகி. நான்முகி பிரம்மனோட சக்தி நான்முகி. நாராயணி நாராயணோட சக்தி, பெருமாளோட சக்தி, பெருமாளோட தங்கையும் கூட நாராயணி. கை நளின பஞ்ச சாயகி, கை வந்து அம்பாளோட கை வந்து தாமரை மலர் போல இருக்கு. அந்த கையில அஞ்சு மலர் அம்புகளை வச்சுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு மலர் அம்புகள் எதுக்கு, அதனோட உபயோகம் என்ன, பர்பஸ் என்னன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் கொடுத்துருக்குறோம். அதை நம்ம திரும்பி கேட்டுக்கலாம். நாயகி, நான்முகி, நாராயணி, கையின பஞ்சசாயகி. சாம்பவி, சிவபெருமான இன்னொரு பேரு சாம்பு, சம்பு. அந்த சம்புவோட மனைவியோட பேரு சாம்பவி. சங்கரி, சிவபெருமான இன்னொரு பேரு சங்கரன், சங்கரனோட மனைவியோட பேரு சங்கரி. சாம்பவி, சங்கரி. சாமலை, சாமல நிறத்தில் இருப்பவர், ஒரு மாதிரியான கரும்பச்சை நிலத்தில் நிறத்தில் இருக்கிறவங்க பார்வதி தேவி சாம்பவி. சாதி நச்சு வாயகி, அந்த அம்மாவோட வாயில வந்து நச்சு இருக்கான், அதாவது நாக வடிவம். அம்பாள் நாக வடிவத்திலும் இருக்கா. நாகாத்தா, நாகவல்லி, நாகக்கண்ணி, நாகேஸ்வரி இவங்கெல்லாம் சாதி நச்சு வாயகி. மாலினி நிறைய மாலை போட்டுருக்க. வாராகி, பெருமாள் வராக அவதாரம் எடுத்தார்ல, அப்ப வராகமூர்த்திக்கு சக்தி கொடுத்த அம்பாள் வாராகி. சூலினி, திரிசூலத்தை வச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த அம்மா தான் சூலினி. நாயகி, நான்முகி, நாராயணி, கைண்ட பஞ்சசாயகி, சாம்பவி, சங்கரி, சாமலை, சாதிரச்சு வாயகி, மாலினி, வாராகி, சூலினி, மாதங்கி. மாதங்கி மதங்க முனிவருக்கு மகளா பிறந்து இருந்தாங்க அம்மா, அதனால மாதங்கி, மதங்கீஸ்வரன் சொல்லுவோம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் அந்த அம்மாவுக்கு கூட மதங் மாதங்கின்னு பெயர். ஸோ இந்த இதை நம்ம பார்த்துருக்க திருப்பெயர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு திருப்பெயர்கள். அபிராமி பட்டர் நமக்காக இந்த பன்னெண்டு திருப்பெயர்களை இந்த பொறுக்கி எடுத்து இதில் கொடுத்துருக்காரு. ஏன்னா சாதாரணமாக நம்ம அம்பாவோட சகஸ்ரநாமம் சொல்லணும்னா ஆயிரம் திருப்பெயர்கள் சொல்லணும்னா ரொம்ப லேட் ஆகும், நிறைய பேருக்கு முடியும் முடியாமலும் போகும். அவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் ரொம்ப சிறந்த பாடல். இதை பாடலாவும் பாடலாம், இல்லைன்னா இந்த இதில் கொடுத்துருக்காங்களே பன்னெண்டு திருப்பெயர்கள், அதை குறிச்சிட்டு படித்தா கூட ரொம்ப நல்லது தான்.
அந்த திருப்பெயர்கள் அப்படியாப்பட்ட உயர்ந்த திருப்பெயர்கள். இன்னொரு செய்தி இதுல இதுல மொத்தம் பன்னெண்டு திருப்பெயர்கள் சொன்னேன். ஒன்றும் இல்லை, இந்த பாட்டை ஒன்பது தடவை பண்ணு வச்சுங்க, மொத்தம் நூற்றி எட்டு பெயர்கள் ஆகிடும். அப்போ அம்பாளோட திருநாமாவளிக்கு நம்ம அஷ்டோத்திரம் சொன்ன மாதிரி ஆகிடும். அதுவும் நமக்கு ஒரு நன்மை இருக்கு. இந்த அம்பாளுக்கு இந்த மாதிரி வெவ்வேறு திருப்பெயர்கள் இருக்கு. அதுல இருக்கிற முக்கியமான பன்னெண்டு திருப்பெயர்கள். இந்த திருப்பெயர்களை நம்ம சொல்ல சொல்ல அம்பாளோட சரண், அதாவது திருவடிகள், தாமரை மலத்தாள்கள், அது நமக்கு அரண், அரணாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அம்பாளோட திருப்பெயர்கள் சொல்ல சொல்ல அம்பாளோட திருவடிகள் வந்து நம்மை காக்கும். எல்லாருக்கும் தெரியும்ல, நம்ம ஒரு படி வச்சு சாமி கிட்ட போனோம்னா கடவுள் பத்து அடி வச்சு நம்ம கிட்ட வந்துடுவார். அப்படிதான் இது. நம்ம இந்த பாடலை பாடணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இதுல இருக்கிற பெயர்களாவது நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும். இந்த பாடலை ஒன்பது தடவை பாடினோம்னா நூத்தி எட்டு தடவை ஆகுது. நூத்தி எட்டு தடவை திருப்பெயர்கள் சொன்ன மாதிரி ஆகுதுன்னு ஏற்கனவே சொன்னேன். அது ரொம்ப மிகச்சிறந்ததா இருக்கும். இந்த பாடலை பாடுங்க, இல்லைன்னா பெயரை சொல்லுங்க. சொல்லி அம்பாவோட திருவடிகள் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். நம்ம அதோட பயன் நம்ம எல்லோரும் சேர்ந்து அடையணும். அதான் இந்த பாடலோட முக்கியமான அர்த்தம். அம்பா நேராக பார்த்துடலாம். ஏன்னா நம்ம பாட பாட அம்பா கிட்ட வந்துருவார்ல, அம்பா நம்ம உள்ளத்துல வந்துருவா, நமக்கு வந்து காட்சி கொடுப்பா. நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொடுப்பா காட்சி. நமக்கு புரியுற மாதிரி, நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி காட்சி கொடுப்பா. இந்த பாடம் மறுபடியும் பாடுறேன், கேளுங்க. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி மா சூலினி மாதங்கி என்றே ஆயக்கியாதி உடையால் சரண் அரண் நமக்கே. ஓம் ஆதிசக்தி அன்னையே போற்றி, திரிபுர சுந்தரி அன்னையே போற்றி, லலிதா அம்பிகை தாயாரே அபிராமி அன்னையே போற்றி போற்றி போற்றி.